எனக்கு இங்கு கண் கண்ணாடி கொடு.
எனக்கு ஒரு டானட் வேண்டும். நீங்களே ஒரு டானட் செய்வீர்களா? செய்யலாம். ஆ.
பார்க்கிறீர்களா? ஓ சரி, நான் தயாராக இருக்கிறேன்.
ஓ, இந்த டோனட்டை உங்களுக்கு செய்ய விரும்புகிறேன். முதலில் இந்த டோனட் மேக்கரில் மாவை ஊற்றுவேன். சரி, எல்லா இடங்களையும் நிரப்பி விடுகிறேன். இதோ சரியானது. இப்போது அதை மூடுவோம் மற்றும் கொஞ்சம் காத்திருக்கலாம்.
நான் சரியான வண்ணத்து பூச்சி டோனட்ஸ்களை தயாரிக்க முடியும் எனில் சாதாரண டோனட்ஸ்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். எனது டோனட்ஸ்கள் மிகவும் பட்டு நிறத்துடன் இருக்கும், மிகவும் நேர்த்தியானவை மற்றும் கண்டிப்பாக மிகவும் ருசியானவை. இந்த சவாலில் நிச்சயம் நான் வெற்றி பெறுவேன்.
நீங்கள் என்னை கூட்டிக் கொண்டிருக்கிறீர்களா?
நீங்கள் எவ்வளவு நல்லவர்! அது அற்புதம். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
ஆமா.
ஆனால் உங்களை பற்றி என்ன?
ரொம்ப சரி. கருப்பு டோனட்ஸ் ருசியானவதான். பல ஏதோ குறைவா தெரியுது. சரியா, ஒரு சுவையான சாஸ் தான். ஓவி குறிப்பு இதுக்கு உதவினால் என்ன? வாருங்க.
என்ன ஒரு கனவு பயம்! எனக்கு அதற்கு பயமாக இருக்கிறது.
பாத்திரத்தை இங்கு கொடு. இப்ப என்னிட ஸ்ட்ராபெரி சாஸ் ஓக்க ஒரு இடம் உண்டு. இப்ப இதை பயன்படுத்துவேன். டோனட்டுகளை இவ்விதம் அலங்கரிக்க இது வசதியா இருக்கும். அதுவே எனக்கு தேவை. அவர்களை உற்சாகப்படுத்தணும்.
இதுவென்ன?
இது என்ன?
அது வெறும் ஸ்ட்ராபெர்ரி சாஸ்.
நீங்கள் என்னை பயமுறுத்தினீர்கள்.
அது விஷயத்ரா செஞ்சு இப்போ நான் என் டோனட்ஸ்களை சாஸ் மற்றும் ரொம்ப ருசியான ஐசிங்கோட அலங்கரிப்பேன்.
அலங்கரணம் நல்லாவே இருக்குது. அவை அழகாகவும் ருசியாகவும் இருக்கிறது. சில பயங்கரமானவை. எனது அழகான டோனட்கள் தயாராக உள்ளன. அவற்றை வெளியே போட்டு பொடித்த சர்க்கரை தூவுவேன். இது மிகவும் பாரம்பரியமானது, ரொம்ப ருசியான ரெசிபி. ஆம், இதுதான் உங்களுக்கு தேவை. பாருங்கள், மிகவும் நன்றாக இருக்கிறது.
நற்பயன் பெறுங்கள்.
அத்தை, என் டோனட்ஸ் பாருங்க. என்னுடைய சிறந்த ரோசி டோனட்ஸ்கள், மிக அருமையான டோனட்ஸ்கள்.
ஒரு காட்சி மட்டும்.
நான் எதிர்பார்க்கிறேன்.
பதினெட்டு சிறிது வண்ணமிட்டு சுற்றி கலை தூவுங்கள்.
திற
திறக்கவில்லை.
இல்லை.
சிவாத்து பார்க்க வேண்டுமா?
சரி, நான் இதை பிடிப்போம். ஆமாம், இந்த கலவையே மிக சுவையாக இருக்கிறது. சரி, ஹசிசம் ஏதும் பண்ணு.
எவ்வளவு ருசியாக இருக்கு! இது ஒரு மிகச் த்ரில்லான டான்ட். இது நகைச்சுவையாகவும் இருக்கு.
Bye bye.
நான் இதை பரிசோதிக்கிறேன். இது ரொம்ப சுவையா இருக்கு. அது அழகா இருக்குது. எனக்கு இது பிடிக்கும். உனக்கு தேவையானது இவ.
எவ்வளவு சுலபம்!
என்ன? எனக்கு அடுத்ததை முயற்சிக்கணும் என நினைக்கிறேன்.
எனக்கு தெரியல. வாவ், இவை வானவில் டோனட்ஸ்.
அவை சுவையாக வணக்குகின்றன. சுவையாக. அனைத்து டோனட்டுகளும் நல்லவைகளாக இருக்கின்றன. ஆனால் எதை தேர்ந்தெடுப்பது? நிச்சயம் இந்தவைகளே.
நான் மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன்.
இதை எப்படி திறக்கின்றீர்கள்?
எனக்கு பாஸ்தா வேண்டும். அது எனக்காக தயாரிக்கவும்.
அது காரும் நீரை போல. அதனால நான் விரைவாக மிகவும் சுவையான பாஸ்டாவை தயார் செய்யப்படுவேன்.
அது கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது.
இதுவே
என்னிடம் என்ன இருக்கிறது?
நிச்சயமாக சூடாக இருக்கலாம். எங்கு? இப்போது நீ யாரும் நீர் கொதித்து விட்டதா என்று கண்டுபிடிக்க உதவப் போகிறாய்.
அன்றி இது கொதிக்க வைத்திருப்பதை நான் பார்க்கிறேன்.
அதனால்
நீங்க எரிஞ்சிட்டீங்களா? இல்ல.
அது மிகவும் சூடாக இருந்தது. அதனால தண்ணீர் சீராக இருக்கிறது.
படியாவிடை.
நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
நான் பாஸ்டா என்னால் செய்து கொள்ளுகிறேன் என நினைக்கிறேன்.
ஓ, நான் மாவில் மூழ்கி இருக்கிறேன்.
சரி, கொஞ்சம் மகிழ்ச்சி.
ஆனால் அது கூட ஒரு சந்தோஷமாக இரு.
அது நல்லது. மாவை பலகையின் மீது வைக்கிறேன். இப்போது நான் உண்மையான கைப்பிடி பாஸ்தா செய்ய போகிறேன். முட்டைகளை உப்பை சேர்க்க நீங்கள் உறுதியாக இருங்கள். இப்போது இந்த மாவை சற்று பிசைய போகிறேன். இது எளிதாக இல்லை, ஆனால் மிகவும் சுவையாக இருக்கும். என்னிடம் மிகவும் தனித்துவமான பாஸ்தா இருக்கும். தனிப்பட்ட துண்டுகளை உருவாக்குவேன் மற்றும் நிச்சயமாக சிறிது கூடுதலாக சேர்க்கப் போகிறேன். நான் நிறங்களை சேர்க்கேன். சரி, என் கையில வானவில் நிறங்களோட பாஸ்தா இருக்கும். மிகவும் அழகான லைலாக் நிற பாஸ்தா. இப்போது நான் ஒரு துண்டு உருவாக்குவேன். எனக்கு குறிப்பிற்கான சில செருப்பாக இருக்க இருக்கும். இப்போது அவற்றை சிறிய துண்டுகளாக வெட்டி பின்னர் புழுதியில் வைத்து உரிக்க வேண்டும். இதனால் அவற்றுக்கு வடிவம் கிடைக்கும். சரி, பாஸ்தா ஈரம் பறிக்குள் போறது.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. என்ன புத்திசாலித்தனம் கொண்ட பெண்.
அப்படி.
என் பாஸ்டா தயார். நீங்கள் சுத்தமாக சில்லி சாஸ் சேர்க்கலாம். ஓ ஓ, எனக்கு எதுவும் தெரியலையே. என் கண் கண்ணாடிகள். ஓ, இது சில்லி சாஸ் தானா?
அல்லது கெட்சப் இல்லை. நாங்கள் இன்னும் சூர்ந்தெடுக்க வேண்டும்.
பாட்டி, நான் உங்களுக்கு உதவலாமா? இதை திறக்கணும். இதை பிடிங்க.
ஓ, என் முழு கிழத்துக்கும் சாஸ் தான் அடர்ந்து இருக்கிறது. ஆமா, இது கண்டிப்பா சாஸ் தான்.
என்னை காய்ச்சல் பற்றி எடுக்கிறது.
நாம் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். சிரிக்காதே. நான் என் பாஸ்டாவை உண்மையான முறையில் இப்படி செய்வது மிகவும் நல்லது.
ஓ, ஆபஸ்.
நன்றி.
அது ஏற்கனவே முடிஞ்சிச்சு. இப்போ தட்டில் வைக்கலாம். ஏதோ ஒன்றை மிஸ் பண்ணிட்டோம்னு கண் கூட தாலி அல்ல எனக்கு. இப்போவே இந்த போஸ்டர்னு அழகா செய்வோம். கேள்விப்படவில்லை. இந்த உடலமைப்பை அற்புதமாக மாற்றுவேன். ஐயா சாண்ட். ஹா, என்ன ஒரு கருநிற சோகமான அழகான பாஸ்டா. இப்போது அதுக்கு இதுவே தேவையானது. இதுல மட்டும் குறைவானது சிவப்பு. கொஞ்சம் கேட்சப் சேர்க்கிறேன், மேலே ஊற்றுக்கிறேன். ரொம்ப அழகா இருக்குது நண்பா. ஐசுட இன்னும் சிறப்பா இருக்கும்.
என்ன இது? அவள் எப்போதும் போல எனக்கு அவ்வளவு இனிய வண்ணமிகு பாஸ்டா கிடைச்சது. அதை சாப்பிடவே ஆசை. பார்த்து பாரு ஜில். இது ஒரு விசித்திரமான சாதம். அதை சுவைக்க நல்லது. ஆனால் உண்மையில் நான் சுவைக்க விருப்பமில்லை. ருசியாக தெரியவில்லை.
அது வெறுக்கத்தக்கது.
மேலும் நான் இந்த பாஸ்தாவை விரும்புகிறேன்.
பார்த்ததற்கு நன்றி.
சுவையாக இருக்கிறது. இந்த பாஸ்தாவை நான் சாப்பிட விரும்புகிறேன். ஆஹா, இதுதான் எனக்கு தேவை. ரொம்ப அழகாக இருக்கின்றது. நான் இதை பிடிக்கிறேன். அதுதான் வெற்றியாளர்.
அதே நான் வென்றேன்.
வாழ்த்துக்கள்.
அப்பொழுது நீங்கள்.
சிரம்ஸ் தயாரா இருக்க வேண்டும்.
எனக்கு ஒரு பானம் வேண்டும், ருசியானதும் இனிப்பானதும்.
கை, நீங்கள் தயாரா?
நான் தயாரா இருக்கிறேன்.
என்ன இருக்கிறது? ஓ, அதை பெற்றுவிட்டேன். நான் தொடங்கலாமா? சரி. எனவே நான் ஆகர்ஷகமாய் ஆனால் புளிப்பான சர்க்கரை காப்புகளை எடுக்கிறேன்.
சரியானது.
அவை என்னுடைய யோசனையை நிறைவேற்ற உதவும். எனவே நான் அவற்றை பொருட்காட்சிகளில் வைக்கப் போகிறேன். அளவண்ண அற்புதம் இருக்கும். அவற்றை எடுத்தேன். காரணம், அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. ஓ, அவை முடிவிட்டன. சரி, மெட்டின் இடத்தில் வைத்து அவற்றை ஓவனில் போடுகிறேன். அவற்றை கொஞ்சம் சூடேற்ற வேண்டியிருக்கும். இதுவே இப்போது எனது உணவை குளிர்விக்க ஸ்மயாம்தான். நான் அதை அக்ஸிலிருந்து எடுப்பேன். என்ன அழகான முடிவு! ஓ ஆம், அழகான கையுறைகள், ஆனால் கமழ்ந்தவற்றின் சுவை. இப்ப நான் M&Mகள் எடுப்பேன். சரி, இந்த சினிமா ஆச்சி நேரத்தின்படி வகைப்படுத்துவேன். இவ்வாறு இது இன்னும் அழகா இருக்கும். எவ்வளவு சுவையாக உள்ளது! நானும் M&Mஸை பானத்துடன் சேர்த்து நிச்சயமாக ஸ்ப்ரைட் ஊற்றுவேன். என்ன சுவையான காக்டெயில்! கிரீமை சேர்த்தால் இது இன்னும் சுவையாக இருக்கும். இது மிகவும் குளிராக இருந்தது. சின்ன துகள்களுடன் இது சுவையாகவும் அழகாகவும் இருக்கும்.
அந்நிவசிரி செம்புகள் அசதரை நம்பிக்கை அளிக்கப்பட்டது.
நான் என் பேத்திக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான காடி குச்சி காக்டெயில் தயாரிக்கிறேன். முழுவதையும் எடுத்துக்கொள்றேன். நான் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன்.
ஓ, விட்டுவிடுங்கள்.
அது அருவருப்பாக இருக்கிறது.
நன்றா. என் பேத்திக்கு என்னுடைய மிகவும் ஆரோக்கியமான கூக்டெயில் தயாராக உள்ளது.
பிடிச்சதா?
அழகாகவும் நிறைய வைட்டமின்களும்.
அதை ஓர் பூந்துகிலால் அலங்கரிக்கவும்.
அது வலிமையானது. இது மிகவும் குளிராகும்.
இல்ல, கையில ஒரு கண்ணாடி. நான் ஒரு சரியான கண்ணாடி எடுத்து சர்க்கரை பாங்கு சர்பத்தோட பூசுவேன். என் செர்வான அடிமைஷ் ஸ்ப்ரைடாக இருக்கும். ஷோ சேர்க்கணும். அதனை சரியான ஸ்ட்ரா கொண்டு கலக்கணும். மற்றும் உதவுங்கள்.
ஓ, நீ எடுக்கு பதில் கொடுத்தியே. புதன்கிழமை அதை நீக்குங்க.
Hand sanction saying, hand creamer spray. இது பூளைக்கு ரொம்ப ஒத்து இருக்கு. பஷாசின்ஸ் ஃப்ளவர்ஸ்க்கு நம்ம சிவப்பு பழநீரை ஊற்றுவேன். அதனால மேலே ஒரு கண் மற்றும் ஒரு சாலா வைப்பேன். அதுவே சுவையா இருக்கும். சிறப்பானது.
அனைவருக்கும் வேறுபட்ட ருசிகள் உண்டு. எனது ருசியை முயற்சிக்கவும். எவ்வளவு அழகானது! இதை பருகி பார்க்கிறேன். ஆ, மிகவும் நன்றாக உள்ளது. ருசி கூடியது. இதுவா? இதை நான் முயற்சிக்கவே மாட்டேன்.
நான் இதை பரிசீலிப்பேன். என்ன ருசி! ருசியாக இருக்கிறதே. ஆடம், ஒரு கண்ணாடி. ஆனால் மது மிகவும் சுவையாக இருக்கிறது. இது வெற்றியாளர். நான் இன்னொன்றை எடுத்துக்கொள்கிறேன். ஹூரே, நான் மீண்டும் வென்றேன். மிகவும் மகிழ்ச்சி.
இந்த முறை என்ன?
இப்போது எனக்கு ஒரு சாலட் வேண்டும். இது போல கிராக்கர்களுடன். ஆம், கண்டிப்பாக. பிரச்சனை இல்லை.
ஹாய் காக்ஷிப். நான் பிணைப்புகள் இலைகளை எடுத்துச் செல்வேன் மற்றும் அவற்றை கிழித்து விடுவேன். என்ன அளிக்கிறாய் எனக்கு? நன்றி. ஆனால் இனி இப்படி விளையாடாதே. இந்த பச்சை இலைகள் எனக்கு வேண்டும். அவை மிகவும் ஆரோக்கியமானவை மற்றும் ருசிகரமானவை. இது ஒரு அழகான சாலட் ஆகும். மற்றும் இது அருமையான இறைச்சி.
இப்பொழுது புறப்பட்டுக்கொள்.
இது இன்னும் சாலட் செய்ய தகுந்ததாக துண்டுகளாக வெட்டப்பட வேண்டும். இப்போது இதை அழகாக ஒழுங்குபடுத்துவேன். நான் சீசர் சாலட் செய்கிறேன். எனவே எனக்கு சில தக்காளி தேவை. இன்னும் கிராக்கர்கள் போதுமான அளவுக்கு இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான சாலடுக்கு கிராக்கர்களை தேவை. முழுமையான சுவைக்காக கொஞ்சம் சீஸ். மிகவும் அற்புதமானது. நான் இப்போ சாத்தியமாக இருக்கிறேன். நீங்களா?
மற்ற எல்லாவற்றுக்கும் நடுவில் இருக்கிறேன். இந்த வேடிக்கையான பொருள்களை பயன்படுத்திக் கொள்கிறேன். நான் வெள்ளரிக்காய், முள்ளங்கி மற்றும் மிளகாயிலிருந்து விரல்களை வெட்டுவேன். ஆமாம், இது மிகவும் அழகாக இருக்கு. நான் அவற்றை குச்சி மீது வைக்கப் போகிறேன். நான் ஒரு சாலட் கபாப் வைத்துக் கொள்ளப் போகின்றேன். நீங்கள் பொருத்தமா இருக்கு.
அஃப்ரீனை எவ்வளவு அழகாக உள்ளது.
அவர்கள் நாங்கள் எல்லாம்
எவ்வளவு சுகமானது. இப்போது நான் ஒரு பூ விழாக்கள் செய்வேன். அற்புதமான சுவையான சலாட் புவிதாக வெளிப்பட்டது.
ரொம்ப நீளமாக உள்ளது.
சரி,
இது செய்யவில்லை. ஓ, சிப்பாமளவு இருக்கு. நான் உங்களை இப்போது வெட்டுறேன். நான் லேசி ஸ்கீ ஒரு சாலட் வைங்க. நான் வெள்ளரிக்காயை வட்டமா நறுக்குவேன். எனக்கு கத்திகள் ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு அருமையான ஆர்வமுள்ள முகத்தை செய்ய போறேன். பரவாயில்ல, அழகா சாலட் மான்ஸ்டர்களை ஒரு தட்டுல வைங்க.
எனக்கு எல்லாமே தயாராக இருக்கிறது.
எவ்வளவு அளவுக்கு உணவு! ஓ, குச்சிகள். ஒரு சுவாரஸ்யமான சாலட். நேர்மையாக சொல்ல வேண்டுமெனில் இது மிகவும் சுவையாக இல்லை. இன்னும் என்ன சாப்பிட்டு பார்க்கலாம். இவை எப்படிப்பட்ட துண்டுகளோ?
கருப்பு வஸ்து என்ன அப்பா? அது ஒலிவ். அருவருப்பாக இருக்கிறது. எந்த வகை சாலட் இது? ஓ ஆமாம், இதுதான் ஜெயித்தது.
ஆஹா, ஜெயித்து விட்டேன். நான் ஒரு சிறந்த சமையலர்.
வரவேற்கிறோம். நான் எப்படி இவ்வளவு அவ்வளவாக அமைந்து விட்டேன்? என்னிடம் ஒரு பீட்சா மட்டும்தான் இருக்கிறது. மற்ற பீட்சாக்களை எல்லாம் வெல்ல நீங்கள் முயற்சி செய்யலாம்.
அகம் அகம்.
எல்லா பெட்டிகளையும் எடுத்தேன். கோபுரத்தை பார்க்க. ஓ my cash, உனக்கு மிகப்பெரிய பீட்சா கோன் இருக்கிறதே. ஆனா எனக்கோ ஒண்ணு கூட இல்ல.
நிறுத்தவும்.
நீங்க விரைவாவே சாப்பிட்டு தொடங்கிடுங்க. என் பீட்சா சுவையா இருக்குதுன்னு நான் நம்புறேன். இது மற்றவத்தை விட ருசிகரமா தெரியுது. சுவையாக இருக்கிறது.
சீஸ் என்ன பெருங்களவுக்கு சீஸ்! எனக்கு சீஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஹே, நான் உன்னிடம் மரியாதை பெற முயற்சி.
மிச்சமாக சொல்றேன்னா சொல்லலாமா? இதெல்லாம் எடுத்துக்கோ.
என்ன? நாம ஏன் சண்டையிடுகிறோம்? நான் இல்ல.
நான் அறிந்தே செய்தேன். என் பீட்சாக்களை நானும் கொடுங்கோடு. அவற்றை பார்த்தாலே வாயில் நீர் ஊறுகிறது. உங்களின் வீடுகள் அழுக்காகாமல் அதைவிட வேகமாகவும் சௌகரியமாகவும் கடிக்க உருமாற்றம் கண்டுபிடித்துள்ளேன்.
இல்லை.
ஓ, யாராவது அதனை செய்யலாம் என்று நான் நினைக்கவில்லை.
நீங்கள் அதை எப்படி செய்ய முடியும்?
பீச்சுகள் ருசியாக இருக்கும். எனவே அவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.
நான் உங்கள் தொகுப்பாளர் சில்வர் ஃபாக்ஸ்.
என்ன நடந்தது எனக்கு?
நீங்கள் மற்றும் டான் இனி பீட்சா சாப்பிட முடியாது என்று நினைக்கிறேன். ஆனால் நமக்கு தேவையாக இருக்கலாம்.
ஆனால் நான் உடனே சீரான நிலைக்கு திரும்ப வேண்டும். எனக்கு பல விஷயங்கள் மனதில் உள்ளன. வாவ், என் பிஸ்ஸா எங்கே? அதை யார் திருடிவிட்டார்?
யார் அங்கிருக்கிறோம்?
ஆஹா, எனக்கு அவமானமே இல்லை. ஏனெனில் என் கடைசி இரவுக்கான பார்சல் செய்ய சாப்பிடுவது குறித்து கவலைப்படுவதால் இது எனது மிகவும் சுவைமிக்க பீட்சாவை
எல்லாம் நான்
அது என்னை சவாலுக்கு நின்றீர் பால்.
சாப்பிடுவதற்காக இருக்கிறது. சரி, எதைங்களும் கீழே வைத்து நாம் சாப்பிட வேண்டாம். என்ன நடக்கலாம்? ஜெஃபர்சனை சாப்பிடலாம், தவறில்லையே. ஆமாம், இது ஒரு உண்மையான பீட்சா போட்.
என் மீது இப்படி தண்டனை ஏன்? எனக்கு பூண்டு பிடிக்காது.
ஏன் யாருக்காவது இது பிடிக்குமா?
நான் ஒரு பூண்டு பூந்தி மட்டும் வைத்திருக்கிறேன் என்பதால் நீங்கள் துரதிருஷ்டசாலிகள். நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? நீங்கள் அதை பறித்துக் கொள்வதில் முதல் நபராக இருப்பீர்கள். எளிது, நான் பையனல்ல. எனவே நான் மிகவும் சீக்கிரமாக ஓட முடியலாம். நான் வாந்தி எடுக்காம இருக்கா மட்டும் சரி. என்ன, நான் ஏற்கனவே வாந்தி எடுத்து விட்டேன். நான் அதை பொறுத்து கொள்ள முடியாது, களைத்து விட்டேன்.
நீங்கள் முழுவதும் பூண்டு சாப்பிட வேண்டும். எனக்கு உங்களுக்கென்று ஒரு சிறப்பு பரிசும் உண்டு. ஒரு பூண்டு பிழியகருவி. அதில் அனைத்து பூண்டுகளையும் வைத்து நேராக உங்கள் வாயில் பிழியலாம். நான் வாசனை குணம் அனுபவிக்கிறேன். இது கேள்வி அல்ல. உங்கள் வாயை திறந்து கொள்ளுங்கள். ஆ,
அது ஏன் வாயில சிக்கிய மாதிரி என்னோட கவலை புரியுதா?
இல்ல.
இதன் மனம்
அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் எப்போதும் என் பையிலே பஞ்சு இருப்பது நல்லதே.
ஒரு வெள்ளை பூண்டு எப்படி சாப்பிடும்?
உனது நேரம் டேட் மெக்ரா.
நான் ஒரு ஏன் சாப்பிட வேண்டும்?
இது புரியாத அளவுக்கு இருக்க வேண்டாம். நீ அதை எப்போதும் சாப்பிட வேண்டியதில்லை.
சரி, ஆனால் முதலில் அனைத்து கூடுதல் பொருள்களையும் நீக்க வேண்டும்.
எனக்கு
அதுக்காக எனக்கு ஒரு பெரிய ஜாடி உள்ளது.
இப்போது அவர்கள் அலட்சமாக இருக்கிறார்கள்.
அவர்களை உணர்வதற்காக மட்டுமே காதலிக்க. வா, என் வாழ்க்கையில் இதைவிட அருவருப்பானதை நான் வாழ்வு முழுதும் சுவைக்கவே இல்லை.
உதவி கேள். நாற்றத்தின் மூலத்தை நிசப்தமாக்க முயற்சி செய்ய வேண்டும். அது மிச்சம் என்று நினைக்காதே.
சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
முடி தூர்வாணியை வீட்டில பயன்படுத்த வேண்டாம். அது மிகவும் அபாயகரமானது.
அது அவள் வாயில் துர்நாற்றமில்லை. ஜூலி, நீ கொகோ காத்திருக்கிறாய். சீக்கிரமாக நமது பூண்டு சாப்பிடு.
ஓ சாமி, நிறுத்து. ஓ, நான் சிறியவனாக இருந்தபோது அதை வெறுத்து விட்டேன். என்னுடைய முகம் பச்சையாக மாறியதைக் கண்டால் உதவுங்கள். நான் கேட்டு கேள்கிறேன்.
அது எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயம். ஏன் உங்களுக்கு இந்த அவசரம்?
உங்களுக்கு எங்கு ஓடிவிட வேண்டும் என்றில்லை. இவ்வாறு நான் இந்த முத்தை விட முடியுமா?
வாவ், என்ன ஒரு படிப்போம், என்ன ஒரு வேகமும். ஜூலி, நீ செய்யறது தகவாலா?
அதுவே, இனி பூண்டு வேண்டாம்.
அரே, நானும் இப்படி சுகந்தத்தை காத்திருக்கவில்லை. நான் உங்களுக்கு பொய் சொன்னேனா?
ஏய் க்ளீ, நான் மூச்சு விட முடியல. நான் விழுறது போல தோணுறது.
நன்கு வேலை செய்தது. இறுதியாக அறையில் துர்நாற்றம் இல்லை.
எனக்கு பலமாக மலர்ந்திருக்கிறது. ஆம் மனிதனே, எனக்கு டிஐசி டாக்டோயில் அதிர்ஷ்டம் இல்லை.
ஆனா
விலகி நான் திரும்பிச் செல்ல வேண்டும்.
ஆமாம், நாங்கள் செய்தோம்.
ஆம், நான் அங்கே நிறைய பரிசு பொருட்களை பெற நினைத்தேன். சரி, இப்போது உன்னிடம் ஒரு பட்டியல் உண்டு கென்னி. எனவே நீ ஆரம்பிக்கலாம்.
உனக்கு சாப்பிட கஷ்டம் இல்ல. உடன் திணற விரும்புகிறாயா? என்ன நல்லது? ஓகே, சரி, என் முறை.
ஆனால் இது உண்மையில் சிறியது. இறுதியாக இப்போதே நான் நிறைவடைய போகிறேன். கம்சாதான் நடக்கிறது.
நான் ஒரு இடம் பயின்று.
ஏனென்றால் எதுவும் வெளியே வரவே இல்லையே. என் கேண்டி எங்கே? நான் மிகவும் திரும்பி போகிறேன். இன்னும் கொஞ்சம் ராம்பு. இப்போது மொத்த மேசையிலும் கோடை தப்பித்துச் செல்லும் எக்ஸ்கள் மற்றும் ஓஸ்கள். தெரியுமா? மீண்டும் அடிப்படை புரையான பாய்க்கால் கொண்டு அதை விரைவில் தேக்க முடியும். எனினும் முடிந்தது.
நீங்க தான் ஏகப்பட்ட புழு, நீ மட்டும்தான் மீந்திருக்கிறாய்.
சே.
ஏ சகோதரா, உன்னிடம் வெறும் பெரும் கண்டி இல்ல. நான் நிறைய சாதாரண பூச்சிகளை கொண்டிருக்கிறேன். வாவ், குதிரையின் மேல் கூட ஒரு இதயம் இருக்கிறது. இதோ மேலும் எல்லா கண்டியும் எனதுதான். ஆர்வமாக டிக் டாக்டர்ஸ். அதனால் நான் சில டஜன் தொகுப்புகளை விரைவாக சாப்பிடுவேன். ஏ, எங்களுடன் பகிர்ந்து கொள்வதே இல்ல. அருமை. ஹா, அது பரவாயில்லை. அவற்றை திரும்ப திருடுவதற்கான வழி எனக்கு தெரியும். டாடா, இனிப்புகள் நம் வசமே.
அங்கே நிற்கிறீர்களா? கியாழ்வதை பற்றி உங்களுக்கு வெட்கம் இல்லையா? அப்படியா? நான் எதையும் நிரூபிக்க முடியாது. ஓ my, உங்களுக்கு ஒரு வேகமான பாடம் கற்பிக்கப் போகிறேன். பொறாமைக்கு கிடைக்கும் பழி உங்களை வெறுப்பானதாக இருக்கும்.
கைகளை
பொறாமை.
நான் ஒரு பொம்மை.
மேல் வை. அதை எடு.
எப்படி இருக்கு? என்னுடைய மெழுகு உருளியை எப்படி திருடுவது என்பதை கற்றுக்கொள்வீர்கள். எனக்கு உறுதி நண்பா, என்னிடம் டிக்டாக்ஸ் எதுவும் இல்ல. அதுக்கெல்லாம் நான் மாப்பிள்ளை வாங்கினேன். அவற்றை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.